நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தஞ்சாவூர் மாவட்ட சுகாதாரத்துறையில் வந்து புதிய ஒரு அரசு வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டிலேருந்து கரண்ட் நோட்டிஃபிகேஷன் ஜாபுக்கான போஸ்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தஞ்சு காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை பண்ண ஃபுல் டீட்டெயிலுமே நம்ம கிளியராக ஒன் பை ஒன்னாக பார்க்குறது முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, லேப் டெக்னீஷியன் கிரேட் த்ரீ போஸ்ட்டுக்கு வந்து மூன்று காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், special educator for behaviour therapy போஸ்ட்டுக்கு வந்து ஒரு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், ஆக்குபேஷனல் தெராபிஸ்ட்டுக்கு வந்து ஒரு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், டிஸ்பென்சர் போஸ்ட்டுக்கு வந்து பத்து காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், மல்டி பர்பஸ் ஒர்க்கர்ஸ் வந்து ஒன்பது காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், தெராப்பட்டிக் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து நான்கு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜர் போஸ்ட்டுக்கு வந்து ஒரு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், டேட்டா அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து ஒரு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து ஒரு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், ஆயுஷ் டாக்டருக்கு வந்து நான்கு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும் அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா, lab technician grade three posting நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹையர் செகண்டரி, அதாவது டுவெல்த்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் வந்து நீங்கள் diploma in medical laboratory technology முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்பெஷல் எஜுகேட்டர் போஸ்ட்டுக்கு வந்து பேச்சுலர் டிகிரி இல்லைனா மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும். ஆக்குபேஷனல் தெராபிஸ்ட்டுக்கும் அதே போல் தாங்க, பேச்சுலர் இல்லைனா மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். டிஸ்பென்சர் போஸ்ட்டுக்கு வந்து டி ஃபார்ம் முடிச்சிருக்கவங்க இல்லைனா இன்டகிரேட்டட் ஃபார்மசி முடிச்சிருக்கணும். மல்டி பர்பஸ் ஒர்க்கருக்கு வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும், இல்லைனா ஃபெயில் பண்ணியிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். தெராப்பட்டிக் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து diploma in nursing therapist course முடிச்சிருக்கணும். டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜர் போஸ்ட்டுக்கு வந்து பேச்சுலர் டிகிரி இன் ஹோமியோபதி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டேட்டா அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் பிடெக் முடிச்சிருக்கவங்க, சிஎஸ் முடிச்சிருக்கவங்க, I T, B C A, B B A, B S C I T முடிச்சிருக்கவங்க, computer application முடிச்சிருக்கவங்க apply பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸர் போஸ்ட்டும் பிஎன்ஒய்எஸ் முடிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ஆயுஷ் டாக்டர் போஸ்ட்டு வந்து பிஎஸ்சி எம்எஸ் முடிக்கணும், இல்லைனா எம்டி சித்தா முடிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஸ்பெஷல் எஜுகேட்டர்ஸ் போஸ்ட்டுக்கு வந்து இருபத்தி மூணாயிரம் ரூபாயும், ஆக்குபேஷனல் தெராபிஸ்ட்டுக்கு வந்து இருபத்தி மூணாயிரம் ரூபாயும், டிஸ்பென்சர் போஸ்ட்டுக்கு வந்து பர் டேக்கு வந்து எழுநூற்றம்பது ரூபாயும், மல்டி பர்பஸ் ஒர்க்கருக்கு வந்து பெர் டேக்கு வந்து முந்நூறு ரூபாயும், தெராப்பட்டிக் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பதினையாயிரம் ரூபாயும், டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜர் போஸ்ட்டுக்கு வந்து முப்பதாயிரம் ரூபாயும், டேட்டா அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து பதினையாயிரம் ரூபாயும், ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து முப்பத்தி நாலாயிரம் ரூபாயும், ஆயுஷ் டாக்டர் போஸ்ட்டுக்கு வந்து நாற்பதாயிரம் ரூபாயும் பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா method of selection, selection process வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வயது வரம்பு யாருக்கும் கிடையாதுங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலை வாய்ப்புனா ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா, யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வேலை வாய்ப்பு வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அப்ளை பண்ணவங்கள வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்கள வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்களை செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ வந்து அப்ளை பண்ணுறதுக்கான இம்பார்ட்டன்ட் டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் மட்டும் அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்முங்க லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அந்த லிங்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் வந்து உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய நேம், உங்களோட தகப்பனார் நேம், உங்களோட கைபேசி எண், உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய டீட்டெயில், உங்களோட கல்வி தகுதல், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில், உங்களோட address, email I D, phone number எல்லாமே வந்து கரெக்டாக சப்மிட் பண்ணி உங்களோட சிக்னேச்சரை வந்து சைன் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் எங்கே சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, செயற் செயலாளர், மாவட்ட நலச்சங்கம் மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலகம், காந்திஜி ரோடு, நியர் எல்ஐசி பில்டிங், தஞ்சாவூர் அறுநூற்றி பதிமூணு ஜீரோ ஜீரோ ஒன்று. அந்த அட்ரஸ் வந்து நீங்கள் சென்ட் பண்ணாங்க. இந்த வேலையை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்து டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த ஆப் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.